வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். ஒரு நல்ல நாள் பெருநாளில் கூட ஒரு நல்ல தகவலை பேச முடியலைங்க அந்த விடியா தோல்வி மாடல் திமுக ஆட்சியில். NCRB National Crime Record Bureau அறிக்கையின்படி 2023வது வருஷம் தமிழ்நாட்டில் 19,483 தற்கொலைகள் நிகழ்ந்துள்ளதுங்க. 25.3% உயர்ந்திருக்கிறது. தேசிய சராசரியை விட இரட்டிப்பாக இருக்கிறது என்கின்ற அதிர்ச்சி தகவல். தற்கொலை செய்து கொள்பவர்கள் பட்டியலில் தமிழ்நாடு 5வது இடம். முதியோர்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக மாறிட்டு இருக்குதுங்க. 2023ல் 2104 வழக்குகள் முதியோருக்கு எதிராக பதிவாகி இருக்கிறது. அதில் 201 வழக்குகள் கொலை வழக்குகள். 201 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே முதியோருக்கு பாதுகாப்பில்லாத மாநிலத்தில் 4வது இடம் நம் தமிழ்நாடு. விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதில் தமிழ்நாடு 5ஆம் இடம். 2023ஆம் ஆண்டு மட்டும் 427 பேர் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடன் சுமை, பயிர் பாதுகாப்பு, காலநிலை மாற்றத்தால் இத்தனை விவசாயிகள் உயர்ந்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சியை தான் விடிய விடிய ஊடகங்களும் சில சினிமா பிரபலங்களும் முட்டு கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல ஆட்சியிலன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வேதனைக்குரிய விஷயம் என்பதை பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.